ஆனா தான தர்மங்கிற வார்த்தையே கேட்காத ஈயத்தை காய்ச்சி ஊத்துற மாதிரி இருக்கும். அந்த கிழவி கிட்ட தெரியாம ஒரு சாது வந்துட்டார். பசின்னு மத்தியான டைம். பகலும் ஞானி பழத்திற்கு நிகரில்லை என்பது நிச்சயம் தானே. மதியம் ஒரு வேளை தான் சாப்பிடுவாரு, விட்டுருவாரு, அவ்வளவுதான் உணவு. அந்த ஊருக்கு வராரு. அந்த பாட்டியோட பெருமை தெரியல. போய் கிளவி வீட்டு முன்ன நின்று, அம்மா அன்னபூரணி பசிக்குதுங்கிறாரு. அன்னபூரணி இருந்தா தானே, அது சின்ன பூரணி, அது தராதே. போயா, யாசகங்கிற வார்த்தையை காதுல பிடிக்காது. என் வீட்டுல வந்து யாசகம் கேட்கிற விட மாட்டேங்கிறாரு. அதை விட்டா வேற வீடு இல்ல. நடந்து போக கலப்பு தீர ஏதோ கொஞ்சம் போட்டா சாப்பிட்டு போயிடலான்னு பாக்குறாரு. ஒரு அழுகுன பழத்தை போடுது, பாதி அழுகுன பழம். அந்த பாதி அழுகுன பழத்தை பாதி போட்டு மீதி சாப்பிட்றாரு. அதுக்கு என்ன பண்றது? அந்த புண்ணிய பலன் அந்த கிழவியை கரை சேர்த்து.